இறந்து போன அப்பாவி இளைஞர் கோவில் காவலாளி அஜித்குமார் அவர்களுடைய வழக்குல இந்த திமுக அரசும் காவல்துறையும் செய்த தில்லாலங்கடி வேலையை ஆதாரத்தோட இந்த வீடியோவில் பேசி முகத்திரையை கிழித்து தொங்க விட்டுருப்பாரு இந்த இளைஞர். மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க.
முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆரையும் அந்த அடிச்ச வீடியோவையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இரண்டுத்துக்கும் மேஜரான வித்தியாசம் என்ன தெரியுமா? எஃப்ஐஆர் அண்ணா அறிவாலயத்தால போலீஸ் ஐயாக்களையும் ஸ்டாலின் ஐயாவையும் காப்பாத்துறதுக்காக வடிவமைச்சது மாதிரியே இருக்கும். ஆனா வீடியோ கடவுளால அஜித்குமார் அவர்களுக்கு அனுப்பப்பட்டது மாதிரியே இருக்கும். 5 செகண்டு பார்த்துட்டு உள்ள போயிடலாம். அப்பதான் இதுங்க எல்லாரும் நியூஸ்ல பரப்புனது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியும். ஃபிக்ஸ் வந்துருச்சான், தடுக்கி விழுந்து உயிர் போயிருச்சான், அதாவது அடிக்கவே இல்லையா. இதுதான் உண்மை. இதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம சட்டத்துறை அமைச்சரே சொல்லிட்டாரு. காரணம், இந்த கேஸையும் சாத்தான்குளம் கேஸையும் ஒப்பிடவே கூடாது. காரணம், நம்ம அடிக்கவே இல்லை. அதாவது இந்த 6 நாய்களும் பாசத்தால கொஞ்ச நாளதான் அஜித்குமார் அவரோட உயிர் போயிருச்சான். இதை நீங்க நம்பிதான் ஆகணும். ஏன்னா எலெக்ஷன் வருது, நம்ம ஐயாவோட பேர் கெட்டு போயிடும்ல. அதாவது இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, 10 பவுன் நகையை மீட்க வந்து 6 காட்டு மிராண்டிகளோட 6 மனைவிகளும் குடும்பத்தினரும் 10 பவுன் நகையோட ஜொலி ஜொலின்னு பிள்ளைங்களையும் தூக்கிட்டு வீதிக்கு வந்துட்டாங்க. எதுக்கு தெரியுமா? இந்த 6 பேருக்கும் நீதி வேணுமா? உயர் அதிகாரிகள் சொன்னதுக்கு எங்க புருஷங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேக்குறாங்க. ஒரே செகண்ட் அடிச்ச வீடியோ பாருங்க, கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அதாவது இவ்வளவு நாள் இந்த உயர் அதிகாரிகள் கொடுத்ததை சாப்பிட்டுட்டு தெம்பா இருந்தீங்கல்ல, நீங்களும் உங்க குடும்பத்தினரும் ஒரு 6 மாதத்திற்கு மட்டும் கொஞ்சம் அமைதியா இருங்க. தேர்தல் வருது இல்ல ஒரு வருஷத்துல, அதனால மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு 6 மாதத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் சஸ்பெண்ட் தான் பண்ணுவாரு. இப்படி அடிச்சதுக்கு தூக்கில எல்லாம் போட மாட்டாரு. ரொம்ப வெள்ளந்தியான மனுஷன். யாரு? எங்க ஐயா. எங்க ஐயாவோட பவர் உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். மனித உரிமை ஆணையமே அவரை பார்த்து பயந்து தூங்கிடுச்சு. நான் ஏன் உங்களுக்காக இவ்வளவு கான்பிடண்டா சொல்றேன்னா, பல்லப்படுங்கிறதுல ஸ்பெஷலிஸ்டான பல்வீர் சிங்கையே எங்க ஐயா மறுபடியும் பொறுப்புல உட்கார வைக்கும் போது உங்களை நிச்சயம் கைவிடவே மாட்டார். தயவு செஞ்சு தமிழ்நாட்டு மக்களை நம்பவே நம்பாதீங்க. வெறும் 4 நாள் போராட்டம் பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்க புருஷன் உங்களுக்கு வேணும்னா எங்க ஐயாவை மட்டும் நம்புங்க. உங்களுக்காக நிப்பாரு, உங்களுக்காக நீதி வாங்கி தந்தே தீர்வார்.
இதை விட தெளிவான ஒரு விளக்க வீடியோ யாராலையுமே போட முடியாது. இந்த இளைஞருக்கு வாழ்த்துக்கள். முக்கியமா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. விழிப்புணர்வே இல்லாத மக்களுக்கு இதை விழிப்புணர்வு வீடியோவா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா திமுக அரசு வந்து துரித நடவடிக்கை உடனே சிபிஐக்கு மாத்திட்டாங்க, உடனே இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை மீடியாக்கள் மூலியமா பரப்பி திமுக அரசு சிறந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு மக்களிடத்தில் ப்ரொஜெக்ட் பண்ணும் வேலையை தான் இப்போது இந்த மீடியாக்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் பொய்யான தவறான ஒரு விஷயம். முக்கியமா இந்த இளைஞர் பேசிய காணொலி தான் உண்மையான காணொலி. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. திமுக அரசு இதுல எப்படி தலையிட்டு குற்றவாளிகளை காப்பாற்றலாம் அப்படின்னு தான் இவங்க வந்து கடைசி வரைக்கும் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சட்டக்கல்லூரி மாணவர்கள் தற்போது போராட்டத்தில் இறங்கி அஜித்குமார் அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த வீடியோவும் பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிடுங்க.
பதில் சொல். மக்களுக்கு தான் சட்டமா? காவலர்களுக்கு இல்லையா? விசாரணை செய்கையில், சோதனை செய்கையில் சித்திரவதை வேண்டுமா? விசாரணை கூடத்தில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், அஜித்குமாருக்கு நீதி வேண்டும்.